Praise Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நல் விஷேஷங்கள் என்ற மீடியா வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில் ஒரு சிறிய சிந்தனை. தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டேன் என்ற வசனம். என்றைக்காவது நம்ம நினைத்திருக்கிறோமா, எதற்காக கர்த்தர் தெரிந்து கொண்டார்? What is the purpose? சிம்சோனை பாருங்க, அவர் தெரிந்து கொள்ளப்பட்டதின் நோக்கம் இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றும்படியாக நியாயாதிபதியாக தெரிந்து கொள்ளப்பட்டார். ஆனால் பாதி வழியில் அவர் சரிவர அவருடைய வேலையை செய்ய முடியாதபடி அவர் அதை விட்டு செல்கிறார். பாதி வழியில் அதை சரிவர செய்ய முடியாதபடி. இன்றைய தினத்தில் நம்ம பார்க்குறோம், நம்மளுடைய பிஸியான வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம், வேலை இருக்குது. நம்முடைய நோக்கம் எங்கே இருக்குது அப்படின்னா, நல்ல வேலை இருக்க வேண்டும், வேலை செய்யணும், வருமானம் உண்டாக்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அதுக்கப்புறமா நல்ல ஒரு வீடு கட்டணும், நல்ல ஒரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும், நம்ம கஷ்டப்பட்டால் நம்ம பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து இருக்கணும், ஒரு வாகனம் இருக்க வேண்டும். நம்முடைய நோக்கமெல்லாம் இப்படி தான் இருக்குது. எது நம்முடைய நோக்கமாய் காணப்படுகிறது? ஆனால் கிறிஸ்துவுக்கு நம்ம மேல் உள்ள நோக்கம் என்ன என்பதை நம்ம இதுவரைக்கும் ஆராய்ந்து பார்க்கவில்லை. நம்ம நினைக்கிறோம், அதான் நம்ம சபைக்கு போகிறோமே, ஆண்டவரை ஆராதிக்கிறோமே, அது ஒரு நோக்கம் அல்ல. பரலோகத்தில் சகல தூதர்களும் அதை செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் இந்த உலகத்தில் பிறந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு அதற்காக உழைக்க வேண்டும். அதுதான் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது என்ற அர்த்தம். கடைசி நாட்களில் பவுலப்போஸ்தலனை பாருங்க, அவர் அந்த நோக்கத்தை அவர் தெரிந்து கொண்டதுக்கப்புறம், புரிந்து கொண்டதுக்கப்புறம் அதற்காகவே ஓடுகிறார், அதற்காக உழைக்கிறார். ஆண்டவர் அதான் விரும்புகிறார். நம்முடைய பிரதானமான நோக்கம் கிறிஸ்து நம்மேல் வைத்திருக்கிற நோக்கமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதை நிறைவேற்றினால் மட்டுமே உண்மை உத்தமம் உள்ள ஊழியக்காரனே என்ற அழைப்புக்கு பாத்திரவான்களாய் மாற முடியும். சிந்திப்போம், செயல்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.